நீங்க வேற பத்திரிகைக்காரங்களா வேற பத்திரிகைக்காரன் ஒத்துக்க மாட்டாங்க ஏன்னா சென்சார் போட்டு கூட வெளியிட முடியாத வார்த்தைகள் எல்லாம் இருந்தாலும் பேசிக்கிட்டு உங்க இருப்பான் இன்டர்வியூ வரங்க வச்சு வேற மாதிரி தர வார்த்தைகளை போட்டு அதாவது இன்டர்வியூ எடுக்கும் போது வேற கேள்வி இருக்கும் அந்த வீடியோ ரிலீஸ் ஆகுமா பாத்தீங்கன்னா அவன் கேட்ட கேள்வியா வேறயா இருக்கு இந்த மாதிரி பிராடு பிரார்த்தனை போட்ட பிராடு போய் அவன் பிராடுப்பையாவே ஏமா எப்படி இருக்கீங்க அப்படின்னு நான் கேட்டு ஒரு வீடியோ எடுப்பேன் ஆஹ் நான் நல்லா இருக்கேன் நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு நீங்க கேப்பீங்க அங்க கட்டுக்கு எப்படி தெரியுமா இருக்கும் டேய் வாரம் முட்டாப்பிள்ள எப்படி இருக்க அப்படின்னு கேட்பான் அவன் முட்டாள் முட்டாள் அதாவது விளையாட்டுக்காக சொல்ல அவரை வந்து பத்திரிகையாளர் அப்படின்ற ஒரு ஒரு வட்டத்துக்குள்ள கொண்டு வரவே முடியாது ஏன்னா ஒரு சேனல்ஸ்ல வேலை பார்த்துருக்கலாம் அதுக்கப்புறம் வெளியே வந்து யூடியூப்ஸ்ல வேலை பார்த்திருக்கலாம் தனியா யூடியூப் நடத்தலாம் எதுவும் வேணாலும் பண்ணலாம் ஆனா அவர் வியூஸ்க்காக சில சில விஷயங்கள் இருக்கு இல்லையா உணர்வு பூர்வமாக பேசுறதாக காட்டிக்கொண்டு அப்படியே மக்களுக்காக பேசுறதாக காட்டிக்கொண்டு சில வார்த்தைகள்லாம் சவுக்கு சங்கர் கூட சில டைம் அந்த மாதிரி விட்டுருவாப்ல சரிங்களா அவர் என்னதான் விசுபில் ப்ளோவரா இருந்தாலும் நிறைய ஊழல்கள் நிறைய பிரச்சனைகளை எடுத்துட்டு வந்து யாரும் பேசாத விஷயங்களை பேசினாலும் அவர் சில இடங்கள்ல வார்த்தைகளை விட்டுருவாரு அதை வந்து அவர் தவிர்க்க வேண்டியது ஆனா அவருடைய மாணி அது ஆனா இவர் பேசுறாரு பாத்தீங்களா வாண்டடா சில வார்த்தைகளை போட்டு சில கெட்ட வார்த்தைகளை ரசிக்க கூடிய சில மனப்பாவம் கொண்ட வியூவர்ஸ் இருப்பாங்கல்ல அது வந்து லட்சக்கணக்கில் தான் போகும் சில ஆபாசமா பேசக்கூடியவர்கள் இருப்பாங்க அவங்க நம்மளாம் உட்காந்து பாலிடிக்ஸ்ல என்ன பண்ணலாம் எதெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாது யாருக்கு என்ன ரோல் இங்க வந்து நம்ம எப்படி தூய்மையான ஒரு பாலிடிக்ஸ் எடுத்துட்டு போறதுன்னு பேசுறதை தாண்டி விமர்சனம் பண்றதுக்குன்னே சிலர் வந்து உட்காந்துருப்பாங்க அதுவும் அசிங்கமா அவங்க எல்லாம் பல லட்ச வியூஸ் வந்து போயிட்டே இருக்கும் அந்த வியூஸ்ல சம்பாதிக்கிறதுக்காக கெஸ்டை கூட்டு அந்த டென்ஷன் பண்ணி அந்த டென்ஷனை வியூஸ் ஆக்குற ஒரு தேர்ட் கிரேட் யூடியூபர் அப்படின்னு அவரை சொல்லுவான் அங்க போய் என்ன வேலை பார்த்துச்சு தெரியுமா மாநாட்டுல அந்த கேரக்டர் எல்லாருமே என்ன சொன்னாங்க நம்ம மாநாடு முடிச்சுட்டு போய்கிட்டு இருக்கும் போது என்னங்க பத்திரிகையாளர் முக்தா தாக்கப்பட்டராங்க தாக்கப்பட்டாங்க என்னங்க சொல்றீங்க அப்படின்னு மொதல் விஷயம் முக்தா அங்கேயே வந்தப்பல அப்படின்றது ஒண்ணு இன்னொன்னு லயராமணி தான் எல்லாத்துக்கும் வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தாரு இந்த ஊடக பிரிவு வந்து அவர் தான் பாத்துட்டு இருந்தாரு வரக்கூடிய ஜேர்னலிஸ்ட் எல்லாருக்கும் தனியா வந்து அவங்களுக்கு இது போட்டு அவங்க தனியா மெயின்டெயின் பண்றதெல்லாம் இவர்தான் பார்த்துட்டு இருந்தாரு ஒண்ணு அங்க போயிருக்கணும் இல்லைன்னா பப்ளிக் பைக்ஸ் எடுக்கிற மாதிரி தான் பப்ளிக் கிட்ட போயிருந்தோம் ஆளே இல்லாத ஏதாவது ஒரு மூளையா பார்த்து குழா கிட்ட போயிட்டு நின்றுக்கிட்டு தண்ணி வந்தா பாத்தீங்கன்னா அமைதி பாக்குறேன் தண்ணி வரல தண்ணி வரல அப்படின்றாரு அங்க பசங்க தான் நம்ம பசங்க ரவுண்ட்ஸ்லேயே இருக்கீங்கல்ல தாவேத பசங்க சரி நம்மள ரவுண்ட்ஸ்லயே இருக்கிறோம் அங்க வந்துட்டு பசங்க பார்த்தாருங்க யார் இருந்தாலே மாஸ்க் அதுவும் முகமூடி முகமூடி இருக்கும் பத்திரிக்கை பத்திரிக்கை நீ முகமூடி போலாம் யார் ராணி கொரோனால

என்ன என்னன்னா அப்படின்னு சொல்லிட்டு வாங்க அப்படின்னு திரும்ப அதே கட் பண்ண வாங்க வாங்க அப்படியே கட் பண்ணுங்க தண்ணி வருதா வரல நீங்க வருது தண்ணி அப்படின்னு உடனே அங்கே அவங்க போயிட்டு இங்க வருது அங்க வரல அதே வாய் எந்த பழைய அழுத்தி பார்த்துட்டு வரலன்னு சொல்றானோ அதே வாயி அழுத்தி பாத்துட்டு இங்க வரல இங்க வருது அங்க வரல அப்படின்றப்புல அப்படியே நின்று பேசுறாரு நல்ல பிரமாண்டமா மக்களுக்கு நிறைய விஷயங்களை செஞ்சு பல மாநாடுகள் மாதிரி இது வந்து பிரமாண்டமா நடத்திக்கிட்டு இருந்தாலும் சில விஷயங்கள் மக்களுக்கு கிடைக்கல தண்ணி மாதிரி விஷயங்கள் சில கிடைக்கல அப்படின்னு பேசிட்டே இருக்காரு அவன் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க பக்கத்துல நின்றுட்டு அந்த பேசுறது பேசிட்டே இருக்கான் அப்பதான் ஒருத்தர் வந்துட்டு முக்தார் வெளியேறு போலி பத்திரிகையாளர் போலி யூடியூபர் முக்தார் வெளியேறு வெளியேறு வெளியேறுன்னு கோஷம் போட்ட உடனே பசங்க போட்ட உடனே தலைவர் வெளியே கிளம்பிட்டாங்க நம்ம மாநாடு உள்ள போன உடனே ஒரே ஒரு என்ட்ரன்ஸ்ல உட்கார்ந்து சாப்பிட்டு ஞாபகம் இருக்குங்களா முதல் அந்த இடத்துல அந்த இடத்துல தான் நம்ம தண்ணி குடிச்சு தண்ணியே எங்கேதான் குடிச்சது நம்ம ஆமா

ஒரு அது அங்கிருந்து கிளம்பி போனார்ல போயிட்டு சேலத்துல இருந்து சென்னை போற ரோட்டில் ஒரு பேக்கரியில போய் டீ சாப்பிட்டுருக்காரு டயர்டில் அப்போ உட்காந்து பேச நம்ம பையன் கூட தான் டீ சாப்பிட்டாரான் அப்போ அவர் சொல்லியிருக்காரு நான் பாட்டுக்கு செவனே ஸ்டூடியோவில் இருந்தேன் இவ்வளவு பெரிய பாட்டியில கொண்டாந்து கொடுத்தாங்க யாரோ பாட்டியில் அடிச்சு விட்டேன் அப்புறம் நீ போக பண்ணாங்க நானா வந்திருந்தேன்னா பிரச்சனை இல்லை சரக்கை கொடுத்தாங்க ஏற்கனவே அவர் சரக்கு தானே சரக்கு கொடுத்தாங்க மப்பில் வந்து தொலைச்சிட்டு நல்ல வேற ப பயில த தமிழக வெற்றி கிழங்காவும் நான் தப்பிச்சேன் இதே வேறு எங்கேயா போயிருந்தோம்னா என் தமிழ் மக்களே அப்படின்னாக்கா வெட்டு வெட்டுன்னு வெட்டியிருப்பாங்க என்னது அப்படின்னாராம் சந்தான தள தளபதி அந்த விஷயத்த போட்டு நீங்க பரவாயில்லப்பா தலை ரசிகர் சில தளபதி ரசிகர் கொஞ்சமா விட்டீங்க அவங்க ரொம்ப மோசமா நாங்க அதோட மோசம் கூட்டு கும்பிடுக்கும் போன அந்த மாதிரி வாங்குவாங்க வாங்கிட்டு பாரு இது கண்டிப்பா வேற மாதிரி போயிருக்கும் நாம சிரிச்சா மாதிரி பேசுறோம் நீங்க யோசிச்சு கூட்டத்துல ஒருத்த சிக்கி முட்டாடுறா விஜயனாவை பத்தி அசிங்க அசிங்கமா பேசறோம்னா அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா ஒரு நாள் என்ன ஒன்னா நடந்திருக்கும் நம்மளால அது யூகிக்க முடியாது நீங்க அது சளி தப்பதுதான் அப்புறம் நடந்ததுக்கு அப்புறம் யாருக்கு பேர் கேட்ட பேரு நம்மளுக்கு உங்க மனசு நடந்திருக்குன்னு அது பெரிய பேடு இம்ப்ரஷன் அது அத கிரியேட் அதை க்ளியர் பண்றதுதான் முக்தாருக்கே அது தெரியாம உள்ள விட்டாரு கொஞ்சம் உள்ள வந்து கூட்டத்தை பார்த்தோம்னா கொஞ்சம் பீதி கிளம்பிருச்சு முக்தாருக்கு அதனால பயன்படுத்தி கிளம்பிட்டு கேட்டாரு பத்திரிகையாளர் ஒருத்தர் கேட்டாரு பிரதர் பத்திரிகையாளர் முக்தார் தாக்கப்பட்டாரே அது அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டாரு நான் சொன்னேன் பிரதர் நீங்க ஒரு பத்திரிகையாளர் நீங்க ஒரு பத்திரிகையாளரா ஏத்துக்கறீங்களா சொல்லுங்க நான் பதில் சொல்றேன்

அங்க நல்ல விதமா அவர் வெளிய வந்தது வந்து நல்ல விஷயம் வெளியே அனுபவப்பட்டாரு அவர் வந்து தாக்கல ஆபாசமா பேசல அவமானப்படுத்தல நீங்க வெளியே போயிருங்க உங்களுக்கு இது சமம் இல்ல உங்களுக்கு தேவையில்லாத நீங்க தேவையில்லாதீங்க வெளிய மாட்டாங்க தண்ணி வரல பிரச்சனை குடிச்சுறதுல இருந்து எல்லாம் இப்ப ஒரு பொறுமை மீடியால வந்த செய்திகளை நான் பார்த்து சிரிச்சது என்ன அப்படின்னா தாவேக்கா மாநாட்டில் அதிக விலைகளில் உணவு விற்பனை எது சோறு விற்கிறதுக்காக அவங்க மாநாடு போட்டாங்க இல்ல அவங்க சோறு விற்கிறாங்களா கிடையாது மாநாட்டு தொடலுக்கு வெளியே யாரோ ஊர்க்காரங்க சாப்பாடு செஞ்சு விற்கிறாங்க இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அவங்களை கேட்க வேண்டிய கேள்வி தாவைக்கா மாநாட்டில் உணவு அதிக விலைக்கு விற்பனை இல்லைங்க சேலத்துல குஸ்கா விலை அறுபது ரூபா எனக்கு தெரிஞ்ச சேலத்துல மதுரையில எங்க போனால ஐம்பது அறுபது ரூபா வரும் அந்த மாநாட்டு திடல அவ்வளவு தூரம் கொண்டாந்து அவங்க டிரான்ஸ்போர்ட் எல்லாமே ஒரு நாள் தானே அப்ப பத்து ரூபா தானே அதிகமா தாங்க இருக்கும்

கொடி கம்ப விழும்போது நீங்கள் நானும் பக்கத்துல நிக்கிறோம் அந்த கொடி கம்ப விழும்போது விழுந்த உடனே செத்துறானா செத்துறானா செத்துறானான்னு போறாரு ஒரு ஆலே இல்லாத காரில் ஆலே இல்லாத செத்துறான் செத்துறான் சொல்லிட்டே போறாரு நம்ம பதறோம் யாரா இருக்கணுமா அங்க இருந்தாங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு பதறோம் அவைகளுக்கு நியூஸ் எவனா செட்டா நியூஸ் இப்படி இருந்தா பத்திரிகையாளர்களை எப்படி நம்ம மதிக்கிறது நீங்களே சொல்லுங்க உண்மையான பத்திரிகையாளர்களே இப்படி இருந்தா நீங்க எடுத்துக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன் அவரெல்லாம் நீங்க நான் இன்னொன்னு கேட்கறேன் மக்கள் கிட்ட போயிட்டு பத்திரிக்கையாளர்கள் டிவி சேனல்கள் போயிட்டு பேட்டி எடுத்த மாதிரி மத்த இல்ல பொதுக்கூட்டங்கள்லயோ போயிட்டு கேட்ட முடியுமா எப்படி கேட்க முடியா இன்னொரு கிழக்கு இடைத்தேர்தல நீங்க பாத்தீங்க நம்ம அந்த பிரச்சாரத்துல இருந்தோம் தட்டி கட்டி மக்களை வந்து அங்க அடைச்சு வச்சிருந்தோம் உள்ள போய் மைக்க போட்டாருன்னு இந்த நியூஸ் போர் தமிழ்

அந்த ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க நீங்க திமுக மாநிலத்திலயோ இல்ல விசிக மாநிலத்திலயோ போய் கேட்ட முடியுமா எத்தனை குடியாரங்களை பாத்தீங்க பாசு எங்கேயோ கடையில வாங்கியிருக்காங்க பாசு எங்கேயோ உட்காந்து குடிச்சிருக்காங்க பாசு அதையெல்லாம் கொண்டு வந்து இங்க இந்த போட்டோல போட்டு மாநாடு பார்க்கிங் ஏரியால பாருன்னு போட்டு ஒரு நியூஸ் ஆகும்

ப்ப நடக்க வேண்டிய மீடியா ரொம்ப பொறுப்பற்ற தன்மையில தான் இன்னைக்கு இயங்கிட்டு இருக்கு எந்த மாநாட்டுக்கு இவ்வளவு டீப்பா போயிட்டு தண்ணி வருதா சேர் ஓடையிலியா இதெல்லாம் பாத்திருக்காங்கன்றத எனக்கு தெரிஞ்சா போதும் ஏன்னா வேற எந்த மாநாட்டுக்கு உள்ளவே விட மாட்டாங்க வேற எந்த மாநாட்டுலயும் கூட்டமே வராதுங்க இவங்க கூட்டிட்டு வர போட்டாங்க அவன் பாதி போதையில வருவான் பாதி பேர் தூக்கத்துல வருவான் பாதி பேர் பசியில வருவான் வந்து உட்காந்து காசு வந்தா போதும்னு இறந்து போயிடுவான் அவன் அந்த ஆர்வம் கிடையாது தலைவனை கூடிய அந்த உணர்ச்சி கிடையாது எதுவுமே இல்லாம அவன் கொஞ்சம் மாதிரி வந்துட்டு போவான்

தாவே காவினர் மீட்டிங் முடிஞ்ச தண்ணி கேனை தூக்கி கொண்டு ஓடினார்கள்னு அட நம்ம பசங்களா அப்படி பண்ணாங்க அப்படினு யோசிக்கையில அடுத்த வீடியோ கீழே வருது இங்கே பாருங்க இவங்கெல்லாம் எல்லாம் புரளிய போலீஸ் எல்லารгом கொண்டே தண்ணியை கொடுக்குறாங்க நம்மளே நம்ப விட்டுறாங்க போல தெரியுது 18 கி.மீ வண்டி இல்ல வெளியில இருக்க நம்ம வந்து எதுவுமே தெரியாத அளவுக்கு நம்ப வேண்டியது பாக்கலாமா தொடர்ந்து எப்படி எப்படி போகுதுன்றதை பாக்கலாம் தொடர்ந்து நம்ம பேசும் ஓகேங்க நன்றி